Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Controversy already கிளப்பி விட்டாங்க. இன்சாமுல்லாக்கும் சலீம் அலிக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ரோஹித் சர்மா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட கேட்டாங்க, அர்ஷதீப் சிங் பதினாறாவது ஓவரில் திடீர்னு எப்படி ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணாரு ஆஸ்திரேலியாக்கு எதிரான ஒரு கேள்வி மூணு நாள் ஓடிட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்டீங்க அதை பற்றி பேசுங்கன்னு. ஸோ என்னோட வருஷனும் கொஞ்சம் பேசலாமா, நான் என்ன பார்த்தேன் என்ன கேட்டேங்கிறத. ரைட், அந்த மேட்ச் ஞாபகம் இருக்கும். India two zero five, Australia one eighty one, இருபத்தி நாலு ரனில் ஜெயிச்சிட்டோம். ரைட், அது அதை பற்றி தான் இப்போ கான்ட்ரவர்சி. அதுக்கு வந்து இந்த சலீம் அலிக்கு ஃபார்மர் கேப்டன் பாகிஸ்தானுக்கு, இன்சாமுல்லாக்கும் ஃபார்மர் கேப்டன் ஃபார் பாகிஸ்தான். இன்சாமுலுக்கு ஒரு படி மேலே போய் கேப்டன் மட்டும் இல்லை, அவர் கோச்சு செலக்டர் எல்லாமே வேறு இருந்தார். பட் சலீம் அலிக்கெல்லாம் பேன் பண்ணாங்க அவங்க லைஃப்லேயே. ஆமாம், ஃபிக்ஸிங் அலிகேஷன் ரெண்டாயிரத்தில் பிசிபி அவங்க போர்டே அவரை பேன் பண்ணவர். அவர் வந்து உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு அந்த அர்ஷதீப் சிங் ரிவர்ஸ் ஸ்விங் எப்படி திடீர்னு பண்ணார் அப்படின்னு. அப்புறமா டீட்டெயிலாக பேச ரிவர்ஸ் ஸ்விங் நீங்கள் இன் ஸ்விங் அவுட் ஸ்விங் தெரியும் என்ன சார் ரிவர்ஸ் ஸ்விங் கேட்பீங்க. ரிவர்ஸ் ஸ்விங் வந்து பால் பழசாகும் போது ஒரு பக்கம் ஷைன் ஆக்குவாங்க, எஜ் திருப்பி ஷைன் ஆகி ஒரு பக்கம் ரஃப்பாக இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த ரஃப் சுவிட்ச் பொசிஷனை வந்து ஒரு பக்கம் ஹோல்ட் பண்ணி பால் ஃபாஸ்ட் பால் பிச் பண்ணும்போது அது நார்மலாக இன் ஸ்விங் போகிறது அவுட் ஸ்விங்காக போயிடும், அது காற்றுக்கு தகுந்த மாதிரி. அதுதான் reverse reverse swing. It's an art to do it. So அதை சொன்னார். பொதுவாக பழைய பாலில் தான் பண்ண முடியும். டெஸ்ட் மேட்ச்லாம் முப்பதாவது ஓவரில் பண்ணுவோம், இருபதாவது ஓவரில் இன்னும் ஒன் டே இன்டர்நேஷனல்லாம். ஸோ அதுதான் அந்த கான்ட்ரவர்சி. சேனலை கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்களுக்கு thanks சொல்லிவிடுவோம். உங்களுக்கு நல்லா தெரியும் கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது சேனல் வளர்கிறதுக்கு. அண்ட் அருண் சன்னர்ன்ற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அப்புறம் பரணி பாலன் அவர் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much friends, fans, viewers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, தேங்க்ஸ்னு. ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம், அவங்க இஷ்டத்தை பொறுத்தது. கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட் சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப்பே உங்கள் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. ஒரு வியூவர் கூட சொல்லியிருந்தார், சார் உங்களுக்கு அவ்வளோ வியூஸே போகிறதில்ல, இருந்தாலும் டெடிக்கேஷனாக நீங்கள் டே அண்ட் நைட் வீடியோ போட்டிருக்கீங்க, எங்களுக்கு அங்கே ரொம்ப ரொம்ப thanks sir, உங்கள் சேனல் நல்லா வளரும். இந்த மாதிரி வார்த்தைகளும் encouraging words இன்னும் கீப்ஸ் அஸ் கோயிங். அண்ட் நான் பார்த்த வரையும் எந்த யூடியூபருமே யாருக்குமே பதிலே சொல்ல மாட்டீங்க, ஒருத்தர் தான் எல்லாருக்கும் பதில் சொல்கிறீங்க. இந்த ரெண்டு குவாலிட்டி போகும், உங்கள் சேனல் எங்கேயோ வளரும்னு என்னோட சப்போர்ட் இருக்குன்னாரு. ரொம்ப ரொம்ப நன்றி. And thank you so much. நம்ம பயணங்கள் தொடரும். அந்த நேரத்தில் அஞ்சு ஓவரில் அறுபத்தஞ்சு ரன் ஒன்று ஜெயிக்கிறதுக்கு பதினாறாவது ஓவர் அர்ஷதீப் சிங் போட்டார். மூணு ரன் தான் கொடுத்தாரு, ப்ளஸ் நாலு பை. அதில் Travis Head and Tim David வேறு அவுட் பண்ண விளையாடிட்டு இருந்தாங்க. சாரி, அந்த நேரத்தில் அந்த ஓவரில் விக்கெட் விழுவல. பதினேழு ஓவரில் பும்ரா ஃபஸ்ட் கிளாஸாக போட்டு அவர் ஒருத்தர் அவுட் பண்ணிட்டார் டிராவிஸ் ஹெட்டை. அப்போ எயிட்டீன்த் ஓவரில் அகைன் ரெண்டு பேர் அவுட் பண்ணார், வேடியும் டிம் டேவிடையும் நம்ம அர்ஷதீப் சிங். அந்த இதில் பதினாலு ரன் வேறு கொடுத்தாரு. ஏன்னா வைடு போச்சு, சிக்ஸ் போச்சு, ஃபோர் போச்சு. அப்போ பதினாறு பால் ஐம்பத்தோரு ரன் வேணும்னு அடிச்சிடுவாங்க சொல்ல வராரு அவர். இது ஒன்று ஐபிஎல் மாதிரி பிளாட் பிச்சர்ஸ் இல்லை, இஷ்டத்துக்கு முந்நூறு இரநூறு ரன் அடிக்கிறதுக்கு. இப்போ போலர்ஸ் ஃப்ரெண்ட்லி பிச்சில் eventually Arshdeep Singh four four thirty seven run three wickets எடுத்தார். அதை தான் அவங்க வந்து பதினாறு ஓவரில் எப்படி வந்தது அப்படின்னு ஒரு குறையாக சொன்னாங்க. இல்லை இல்லை என்ன ஒரு பியூட்டினா, ஆஸ்திரேலியா மேட்ச் விளையாடுது. இந்த இந்த பதினாறு ஓவரில் டவுட்டை வந்து இந்த மாதிரி ஏதாவது உண்மையிலேயே பிரச்சனை இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறது ஆஸ்திரேலியா தான். டேவிட் வார்னர் எங்கே தான் திடீர்னு ஓடி வந்துருவார் சொல்கிறது கம்பேர் என்ன பண்ணுறாங்க பாருன்னு. அவங்க எதுவும் சொல்லலை, அம்பையர் எதுவும் சொல்லலை, மேட்ச் ரெஃபரி எதுவும் சொல்லலை, தேர்ட் அம்பையர் ஃபோர்த் அம்பையர் யாருமே எதுவுமே சொல்லலை, மீடியா எதுவும் சொல்லலை, நாற்பது கேமரா இருக்குது கிரவுண்டை சுற்றி, அவங்க எதுவும் சொல்லலை, ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் போர்டு எதுவும் சொல்லலை.
And that means legal delivery. ஒவ்வொரு ஓவர்லேயும் பாலை கொடுத்துரும். நீங்கள் கம்பேர் அந்த இடத்துலேருந்து போகிறதுக்குள்ள பால் அவங்க கிட்ட தான் இருக்கும். முன்னெல்லாம் பால் போலர்கிட்டே இருக்கும் ஒரு பத்து வருஷம் முன்னாடிலாம். அப்போல்லாம் கூட நீங்கள் சொல்லலாம் ஏதோ டேம்பர் பண்ணுறாங்க, நகத்தால கீறாங்க போகிறாங்கன்னு. இப்போ அந்த பஜனையே கிடையாது. அர்ஷதீப் சிங் எந்த போலாக இருந்தாலும் தேர் வெரி குட். ஸோ இந்த ஆஸ்திரேலியன் போர்டு இத்தனை பேருக்கும் தெரியாதது எங்கேயோ உட்காந்துருந்த இன்சாம் அல்லாக்கும் சலீம் அலிக்கும் தெரிஞ்சிச்சு, அவங்க ஊரில் உட்காந்துக்கிட்டு பால் என்னமோ பண்ணிட்டாங்கன்னு. அதனால தான் அந்த ஆரம்பிச்சாங்க, அந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டாங்கன்னு. It's a joke. How can you say this? How can you accuse? Proof ஏதாவது இருக்கா அவங்ககிட்ட? இன்சாம் சலீம் அலி கிட்ட கேட்குறேன் நான். ப்ரூஃப் இல்லை இல்லை. ஆனால் அவங்க பிளேயரு சலீம் அலிக்கு பேன் பண்ணாங்க, லைஃப் பேன் அவர் அவங்க போர்ட்லையா. அது மட்டும் இல்லாமல் ஒரு மேட்ச்சில் ஷாஹித் அஃப்ரிதி ஆப்பிள் கடிக்கிற மாதிரி பால் கடிச்சாரு. அவர் ரெண்டு மேட்ச் வேறு பேன் பண்ணாங்க. இதெல்லாம் நடந்தது, on camera it was recorded. எல்லாத்தோட முகமது ஆசிஃப், சல்மான் but and Mohammed Amir no ball spot fixing தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு ஓவருக்கு ஒவ்வொரு பாலுக்கு ஃபிக்ஸ் பண்ணி நாலஞ்சு வருஷம் பேன் வேறு பண்ணாங்க. இதெல்லாம் அவங்க ஊரில் நடந்தது. அதை வந்து இவங்க வந்து இப்போ நம்மால அக்யூஸ் பண்ணாங்க. அது ரோஹித் சர்மா கேட்டாங்க அன்றைக்கி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், நான் கூட அதில் சொல்லியிருந்தேன். ரோஹித் சர்மா கேட்டாங்க, இந்த மாதிரி இன்சாமுல் இப்படி சொல்கிறாரு, பதினாறு ஓவரில் அர்ஷதீப் சிங் என்னமோ பண்ணிட்டாரு, அதை பற்றி என்ன சொல்கிறேன், நம்ம அது ஒரு டிஜெக்டடாக பேசுகிறார் ரோஹித் சர்மா. अभी इसके लिए क्या जवाब दूं मैं? रिवर्स स्विंग तो हर कोई करता है आजकल, धूप में तो हो जाता है அப்படின்னா, धूप में कोई भी कर सकता है, अर्शदीप कोई भी रिवर्स स्विंग कर सकता है। ये ऑस्ट्रेलिया इंग्लैंड नहीं है जहाँ सीम और सी नो स्विंग होता है बॉलर। என்ன சொல்ல வந்தாருன்னா டிஜெக்டட் தான் சொன்னார். அவர் குரலேருந்தே தெரியுது, இன்சமா மாதிரி இவ்வளோ பெரிய ஆள் பேசலாமான்ற மாதிரி தான் பேசினார். ரிவர்ஸ் ஸ்விங் வந்து இது ஒன்றும் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து நடக்கல மேட்ச், பால் ஸ்விங் ஸ்வீம் ஆகிறது, ஓவர் ஹெட் கண்டிஷன், கிளவுட் கவர்னு. வெயில் அடிச்சாலே ரிவர்ஸ் ஸ்விங் ஆகும், டெஸ்ட் மேட்ச் ரிவர்ஸ் ஆகும் ஆகும். இதெல்லாமே டே மேட்ச், ரிவர்ஸ் ஸ்விங் எல்லாரும் தான் பண்றாங்க, நாங்கள் மட்டும் தான் பண்றோம். இது என்னத்த பதில் சொல்றது? கடந்து அது சொன்னதுக்கு அப்புறமா திருப்பி இன்னொரு பதில் அன்னைக்கு நைட்டை இன்சமல் கொஞ்சம் ஜகா வாங்கினார். அவர் சொன்னார், நான் அப்படி சொல்ல வரல, அம்பேர் கொஞ்சம் விஜிலண்டா இருக்கலாமே அப்படின்னு சொல்ல வந்தேன். இப்படி மூக்க தொட்டானா இப்படி தொட்டானா, அதுக்கு அர்த்தம் அதுதான். இன்சிமா இன்சா சொல்றாரு, அம்பேர் விஜிலண்டா இருக்கணும், எதில் விஜிலண்டா இருக்கணும்? ஆறு பால் எண்ணி எண்ணி போறது இல்லையா, ஆறு பால் ஆயிடுச்சு, இந்த மாதிரி இதில் விஜிலண்டா இருக்கணும்னு சொல்ல வராங்கன்னா அப்போ பால் ஏதோ பண்றாங்கன்னு அக்யூஸ் பண்ண ப்ரூஃப் இல்லாமலாம் பேசக்கூடாது. You can't just accuse anyone like this. And Salim Malik ஒரு படி மேலே போயிட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, ரிவர்ஸ் ஸ்விங் நாங்கள்லாம் நாங்கள் தான் சொல்லிக் கொடுத்தோம் ஒரு காலத்தில் எல்லாருக்கும் உலகத்துக்கு. அது உண்மை ஒரு விதத்தில் உண்மைதான். நைன்டீன் நைன்டில் நிறைய மேட்சஸ் ஷார்ஜா நடக்கும்போதெல்லாம் பார்த்துருக்கோம். வசீம் அக்ரம், அக்கிப் ஜாவேத், வக்கார் யூனஸ், ஷோயப் அக்தர் விளையாடும் போதெல்லாம் இந்த ரிவர்ஸ் ஸ்விங் அவங்க வந்து ஒரு ஆர்ட்டாக கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் உலகம் ஃபுல்லாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஒரு ட்ரிக். எப்படி லெக் ஸ்பின்னில் குக்லி திடீர்னு வரும், தூசரா கேரம் பால் வரும், திடீர்னு தூசரா தீஸ்ரான்னு வரும், அந்த மாதிரி அது ஒரு ஆர்ட் திடீர்னு கண்டுபிடிச்சது. ஸோ அதை நாங்கள் தானே கற்றுக் கொடுத்தோம். எங்களுக்கு அமை மச்சக்காவ், அதாவது எங்களுக்கு சொல்லி தர வேணாம் ரோஹித் சர்மா, எங்களுக்கு தெரியும் எப்படி போடணும்னு கேட்குறாரு அவர் சலீம் மாலிக். இப்போ உங்களுக்கு தெரியல, அப்புறம் எதுக்கு பதினாறு மேட்ச் தோத்தீங்க வேர்ல்டு கப்பில் இந்தியாட்ட? இது வரைக்கும் பதினேழு match T twenty and one day international world cup நடந்திருக்கு இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள, பதினாறு வாட்டி தோத்துருக்காங்க. இவர் சொல்ற எங் அமை மச்சக்காவ் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்காத, எங்களுக்கு நல்லா தெரியும் போடணும் எப்படின்ட்டுன்னு. இந்த இந்த பிரியா எடுக்கல விக்கெட்டை ஸ்ட்ரெயிட்டாகவே இன்சாமுல் ஹக் வந்து அவர் செலக்டர் இருக்கும்போது அவர் அண்ணன் பையனை ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிருவார், ஸ்கோர் போர்டு இதில் எழுதுவார் டீம் செலெக்ஷனில் இமாமுல் ஹக்.
அவர் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணார், பட் அந்த அளவுக்கு இல்லை. எத்தனையோ நல்ல நல்ல பிளேயர்லாம் இருக்காங்க அவங்க டொமஸ்டிக், அவங்க சான்ஸ் கொடுங்க. இமாமுல் ஹக் அவர் பே இன்சாமுல் ஹக் சொல்கிறது தான் கொஞ்சம் நான் அக்செப்டபுளாக இல்லை. எப்படி அவர் குறை சொல்லலாம்? அதுவும் ஆஸ்திரேலியா மாதிரி டீம் தான் ஃபர்ஸ்ட்டு உங்கள் அந்த மீடியா உங்களை கிளி கிளி கிழிச்சிரும் இந்த மாதிரி பண்ணாங்கன்ட்டுன்னு. உங்கள் டீம் மோசமாக இருக்குது, தேர் ஜெலஸ். பும்ரா பதினேழாவது ஓவர் பண்ண அதில் ஒரு நாலு ஒரு நாலு ரன்னில் ஒருத்தர் அவுட் வேறு பண்ணி விட்டாரு. ஸோ இவ்வளோ நல்ல போலிங் இருக்கா, நம்ம தான் வந்து போலிங் அட்டாக்கு பெரிய இதுன்னு சொல்லிட்டு இருக்கோம், தோத்துட்டு இருக்கோமேன்றது தான். உங்கள் சீனியர்ல எங்கே போயிட்டீங்க? வேறு is Wasim Akram Waqar Younis காமெண்ட்ல இருந்தால் மட்டும் போதுமா? பிளேயருக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறீங்க? சொல்லிக் கொடுங்க கோச்சிங்கில். மிஸ்பாலாக்கு தான் கோச்சாக இருந்தார், என்னாச்சு? இன்சாமுல்லாக்கு கோச்சாக இருந்தார். எத்தனை பேர் வராங்க போகிறாங்க. ஒன்றும் வக்கார் யூனஸ் ஆண்டு கணக்காக கோச்சாக வந்துட்டு வந்துட்டு போனார், ஒன்றும் இல்லையா? இவங்களோட கோச்செல்லாம் வெளியூருக்கு எதுக்கு போயிடுறாங்க? சக்லைன் முஸ்தாக்லாம் இங்கிலாந்து கோச் பண்ண போனார். ஸோ அதெல்லாம் அவங்க யோசிக்கணும். அதை விட்டுட்டு சின்ன பசங்க என்ன சொல்லி தரணும் சொல்லிக் கொடுங்கப்பா. இந்தியன் பிளேயர்ஸுக்கு நீங்கள் ஒன்றும் சொல்லி தர வேண்டாம். ஏன்னா ஆப்கானிஸ்தான் தான் இப்போ செகண்ட் ஃபோர்ஸாக வந்திருக்கு இந்தியாவுக்கு அப்புறம் ஏஷியாவில். அது அவங்களுக்கு ஜீர்ணிக்க முடியல, வேறு விதத்தில் சொல்கிறாங்க, என்னப்பா நம்ம பசங்களை எப்படி விளையாடுறாங்களே அப்படின்ட்டு. அண்ட் இதுதான் டக்குன்னு ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க, நான் நிறைய பேர் கேட்டீங்க, நீங்கள் நினைக்கிறேன் இதை பற்றி. அண்ட் முதல்ல பழி சொல்கிறது, அப்புறம் ஜகா நான் அப்படி சொல்லலை, வா விஜிலண்ட்டாக இருக்கணும் நம்ம பேருனா. அதே மாதிரி இவர் சலீம் மாலிக் தான் உச்சம். Team former Australian player Adam கில்கிறிஸ்டே tweet போட்டிருக்காரு இதை பற்றி. இவர் இமாத் வசீம் வர இவங்க பிளேயரே அவர் சொன்னார் இப்போ ரீசெண்டாக சலீம் மாலிக். என்ன என்ன பேசணும்னு தெரியல. இந்த மாதிரி சாதாரண ஆளு, சாதாரண புது யூடியூபர் அவங்கவுங்க பேசுறதுல கூட ஒரு அர்த்தம் இருக்குது. ஏதோ பேசுகிறாங்க விடுங்கப்பான்ட்டுன்னு. நீங்களாம் நூறு நூறு டெஸ்ட் மேட்ச் விளையாண்டவர் Saleem Malik player hundred test match Pakistan, hundred test matches Inzamam விளையாடி இருக்காரு. மோர் ஹண்ட்ரட் டெஸ்ட் மேட்ச். ரெண்டு பேரும் நைன்டீன் நைன்டி வேர்ல்ட் கப் ஜெயிக்கும் போது இருந்தாங்க அந்த டீமில். நீங்களே சக கிரிக்கெட்டர் இப்படி பேசினா என்ன அர்த்தம் அது? அது this is not acceptable. And வேதனையாக இருக்கு, நம்ம கேட்கறதுக்கே வேதனையாக இருக்கு. ரோஹித் சர்மாலாம் எப்படி இருக்கும், அர்ஷதீப் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க நியூயார்க் பிச்சில் மண்டையில் கிண்டையில் அடி உழுவுது, அதில் வந்து தப்பிச்சு மிச்சான் போய் விளையாடிட்டு வராங்க. அவங்கள ஈஸியாக பழியை தூக்கி பால் டேம்பரிங் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி ரிவர்ஸ் ஸ்விங் ஆச்சு, அமே மத் சிக்காவோ அப்படின்லாம் வர சொல்லிட்டு இருக்காங்க. ரைட், இதை அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.